ஸ்டேட் மீட் இன்னைக்கு இங்க கோயம்புத்தூர்ல ஆர்கனைஸ் பண்றோம் இது சென்னை போர்ட் அண்ட் காமராஜர் போர்ட் சார்பாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம் இதுல இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் கோயம்புத்தூர் சாப்டர் அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க இந்த ரீஜன் நம்ம கோயம்புத்தூர் ஈரோடு திருப்பூர் சேலம் திண்டிகல் நீலகிரிஸ் இந்த ரீஜன் இண்டஸ்ட்ரியலி ரொம்ப வைப்ரெண்டாக இருக்கிறது ஸோ அதனால இங்கே இருக்கிற இம்போர்டர்ஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ் நம்ம சென்னை போர்ட்லேயும் காமராஜர் போர்ட்லேயும் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது அங்கே எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவைலபிளாக இருக்கிறது அப்புறம் இங்கேருந்து அவங்க கார்கோ அங்கே கொண்டு போகிறதுக்கு கொண்டு வரதுக்கு என்ன கனெக்டிவிட்டீஸில் நாங்கள் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ண போகிறோம் ப்ளஸ் எங்களுடைய ப்ரோசஸில் ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் சொல்லுவோம் அதில் நாங்கள் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துருக்கோம் இதெல்லாம் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் இருக்கிற இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சென்னை போர்ட் மூலமா காமராஜர் போர்ட் மூலமா எப்படி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதை நாங்கள் அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம் அப்புறம் அவங்க கூட இருந்து சில எதிர்பார்ப்பு இருக்கும் அவங்களுக்கு அவங்களோட தேவைகள் என்ன அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கூட இந்த ட்ரேட் மீட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஸோ இந்த இன்டராக்ஷனில் கண்டிப்பாக இவங்களுக்கு சாதகமாக எப்படி அவங்க சென்னை போர்ட் அண்ட் காமராஜர் போர்ட் யூஸ் பண்ணலாம் அதை கம்யூனிகேட் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்போ நம்ம சென்னை போர்ட்டும் காமராஜர் போட்டோம் நம்ம சேர்த்து பார்த்தா நம்ம ஈஸ்டர்ன் சைடில் இருக்கிற மெயின் ரீஜன்ஸ் அப் டு ஆஸ்த்ரேலியா சைனா சிங்கப்பூர் அந்த சைட் ஃபுல்லாக அப்டு வியட்நாம் அண்ட் ஆல் தேட் அப்புறம் இந்த வெஸ்டர்ன் சைடில் நீங்க பார்த்தா மிடில் ஈஸ்ட் ஆப்ரிக்கா யூரோப் அப்புறம் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் மூலமாக அப் டு அமெரிக்கா அண்ட் தென் சவுத் அமெரிக்கா அப்படி பார்த்தா ஃபுல் குளோபே நம்ம கவர் பண்ணுறோம் ஸோ அதனால இந்த சில லைன்ஸ் சில போர்ட்ல தான் ஆகும் ஸோ அந்த அந்த லைன்ஸ் பார்க்கும்போது சில லைன்ஸ் இந்த சைட் கோச்சிங்ல இல்லாமல் இருக்கலாம் அப்போ சில கண்ட்ரிஸ் கனெக்டிவிட்டி இங்கே இல்லாமல் இருக்கலாம் ஸோ அவங்களுக்கு இந்த ரெண்டு போர்ட் நீங்க சேர்த்து பார்த்தா இப்போ நம்ம சென்னை போர்ட்னா கண்டெய்னர் பொறுத்தவரையும் மேஜர் போர்ட்ல இந்தியாவுல செகண்ட் பொசிஷன்ல இருக்கு ஸோ அதனால அங்கே இருக்கிற கனெக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கு அதுல கேபிஎல் கனெக்டிவிட்டி காமராஜர் போர்ட் கனெக்டிவிட்டி ஆட் பண்ணா நம்ம பெரும்பாலும் எல்லா நேஷன்ஸ் ஆஃப் த வேர்ல்ட் நம்ம கவர் பண்ணலாம் சோ அதனால அவங்களுக்கு இந்த வசதி அப்படியே அவைலபில்லா நாங்க கிட்டதட்ட டூ மந்த்ஸ் ஆஹ் இது இன்டர் ஆக்சன் பண்ணிட்டு இருக்கோம் அங்க திடீன் நீங்க வரல சோ இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் ஸ்டேட் அசோசியேஷன்ஸ் கூட லாஸ்ட் டூ மன்த்ஸா இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கோம்

அவங்களுக்கு இருக்கிற கன்செஷன் மேட்ரிக்ஸ் அந்த நமக்கு என்ன வெசல்ஸ் வருகிறதோ அவங்களுக்கு அவங்களுக்கு அது எவ்வளவு பிஸ்னஸ் கொண்டு வராங்க அவங்க சைஸ் என்ன அதுக்கு தகுந்த அவங்களுக்கு கன்செஷன்ஸ் கொடுக்குறோம் ஸோ அந்த காரணத்தால் தான் க்ரோத் நல்லா இருக்கு அப்போ அப்போ க்ரோத் இருக்கும்போது என்ன ஆறுது நிறைய லைன்ஸ் இன்னும் கால் ஆன் ஆயிருக்கு அதுவும் ட்ரேட்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு ஸோ இட்ஸ் ஆர்ட் ஆஃப் ஃபீட்ஸ் இன் டு ஈச் அது அட் ப்ரெசென்ட் கண்டெய்னரோட அவைலபிலிட்டி பத்தி ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லை அப்புறம் நான் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்றது போல நம்ம எம்டி கண்டெய்னர்ஸ் கொஞ்சம் மூவ்மெண்ட் சென்னையில இருந்தா அவங்க லோட் பண்ணிட்டு கொண்டு போவாங்க அந்த எம்டி கண்டெய்னர்ஸ் இவங்க யூஸ் பண்ணான்னா இவங்களுக்கு ரேட்டும் கம்மியா கிடைக்கும் அதனால இவங்களுக்கு அப்படி தேவை இருக்குன்னா நம்ம ஷிப்பிங் லைன்ஸ் கிட்ட பேசிட்டு இங்க எம்டி கண்டெய்னர் டிப்போஸ் கூட நம்ம எஸ்டாப் பண்ணுவோம் நம்ம போர்ட் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரையும் நிறைய டெவலப்மென்ட் நம்ம பிபிபி மாடல்ல பண்ணிக்கோ பிபிபி மாடல்ல ரெண்டு இருக்கும் ஒரு பிரைவேட் கம்பெனிஸ் கூட போவோம் சில கேப்டிவா இருக்கும் அதே கவர்மெண்ட் கம்பெனிஸ் கூட போவோம் சோ பிரைவேட் பொறுத்த வரையும் இந்த பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க நம்ம இன்டர்நேஷனல் நம்ம இன்டர்நேஷனலா பார்த்தோம்னா டிபி வேர்ல்டு இருக்கிறாங்க பிஎஸ்ஏ இருக்கிறாங்க நம்ம லோக்கல்ல இங்க பார்த்தோம்னா அடானி இருக்காங்க அப்புறம் ஜேஎஸ்டபிள்யூ இருக்காங்க ஜேஎம் பக்ஷி இருக்காங்க ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாம் கூட டிஃப்ரெண்ட் டெர்மினல்ஸ் அவங்க ஆப்ரேட் பண்றாங்க ஸோ அதே பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இதே மாதிரி இதில் என்ன ஆகும்னா ரெண்டோட எஃபிஷியன்சி யூஸ் ஆகும் அப்புறம் கேப்டிவ் நம்ம எப்படி பண்றோம்னா உதாரணமா இப்போ நம்ம காமராஜர் போர்ட்ல ஐஓசிஎல்ல ஒரு ஜெட்டி அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க ஏன்னா அவங்களுக்கு நிறைய பெட்ரோலியம் ப்ரொடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர வேண்டியது அப்புறம் இங்கேயும் மூவ்மெண்ட்டை பண்ண வேண்டியது ஸோ அதே அவங்க டெவலப் பண்ணுவாங்க நம்ம அவங்களுக்கு பாக்கி ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கும் இன் போத் பிரைவேட் ஆல்சோ அண்ட் கவர்மெண்ட் Okay. Thank you. Thank you. Thank you.